எக்ஸலண்ட் இல்ல? பிரதமருடைய அலுவலகத்திற்கு சேவா தீர்த் அப்படின்னு ஒரு அழகான பெயரை வைத்து இது வந்து இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயணமாக மைல்கல்லாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. இது வரைக்கும் இவங்க பண்ண பயணம் எல்லாம் பத்தாது. இத்தனை வருஷம் பயணம் பண்ணி வந்து ஒன் டாலர் ஈக்குவல் டு கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபோர் நியர்லி அப்படின்னு இருந்த ரூபாயின் மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்கு? One dollar is equal to ninety point forty rupees. அந்த அளவுக்கு கொண்டாந்து இழுத்து நம்மளையெல்லாம் தெருவுல விட்டு நாசம் பண்ணிட்டு இன்னைக்கு என்னென்ன பேசுறாங்க பாருங்க. நாடு வளர்ச்சி பாதையில் போய் கொண்டு இருக்கிறதா? கிடையாது. ஆன்மீக பிரச்சாரம், அதாவது இந்த சாணி பிரச்சாரம், ஜாதி கலவரம், மத கலவரம்னு சொல்லி மக்களை பிரிவினைக்கு உள்ளாக்கி அவங்கள சிந்திக்க விடாம அரசியல் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி. திரும்ப திரும்ப இதையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஆராய்ச்சி மாணவர்கள் இருக்காங்க, அதுல இந்த சாணி பிரச்சாரம் சார்ந்த ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு முன்னுரிமையும், தொழில்நுட்பம் சார்ந்து போனாங்களா அவங்களுக்கு பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுப்பதில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு. நாடு முன்னேறணும், பல தொழில்நுட்ப சாலைகளை கட்டணும், மிகப்பெரிய கல்வி கூடங்களை கட்ட வேண்டும், ஆராய்ச்சி கூடங்களை கட்ட வேண்டும், அதுதான் நாட்டை முன்னேற்றும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இல்லாம நீங்க கோயில் கட்டுங்க வேணாங்கள, ஆனால் இதுவும் சரிசமமாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இல்ல. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பொருளாதாரம் ஒரு பர்சன்ட் மக்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா அது எந்த அளவுக்கு நாட்டை பின்னடைவு கொண்டு போய்விடும். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதை எடுத்து இவங்களை நம்ம அட்டாக் பண்ணுவோம், சாணியை தான் எடுத்து அடிக்கணும். அந்த அளவுக்கு நாடு மிக மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. இவர்கள் போடும் சட்டங்கள் எல்லாமே எல்லாம் நம்மை அடக்குமுறை செய்வதற்கான, ஒரு அடிமை மாதிரி நடத்துவதற்கான ஒரு சட்டங்களை போடுகிறார்களே தவிர நாட்டை முன்னேற்ற பாதையில் இவங்க எடுத்துட்டு போறவங்க இவங்க கிடையவே கிடையாது. இவங்களால எடுத்துட்டும் போக முடியாது. இவங்க ஜெனட்டிக் அப்படி கிடையவே கிடையாது.